அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து தாங்க வரோம். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள், அதாவது நம்மளுடைய தொழிலாகட்டும், திருமண பிரச்சனையாகட்டும், வீட்டில் ஒரு சிலருக்கு சண்டை வரும். ஏன் இந்த சண்டை வருது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இவையெல்லாம் என்னென்னு பார்க்கும்போது கிரக நிலைகளுடைய வேலையாக இருக்கலாம், அல்லது நமக்கு முன்னோருடைய ஏதோ ஒரு சாபமோ பாவமோ ஏதோ ஒரு பிரச்சனையால் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும்போது நாம் ஒரு ஜோதிடர்கிட்டயோ அல்லது நமக்கு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லக்கூடிய இடங்களில் போய் பார்க்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை, நாம் என்ன செய்தால் அதற்கான நல்ல பலனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை சொல்லுவாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கும் இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் என தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியுடனும் பொறுமையுடனும் நீங்கள் இருக்க வேண்டும். இன்று எதிர்காலத்திற்கு திட்டமிடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் அதிகப்படியான பணி சுமைகள் காணப்படலாம். உங்களது பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய பதட்டத்தை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களது பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை காரணமாக நீங்கள் திறம்பட செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் ஒற்றுமை வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு இன்று அதிகமாக காணப்படுகிறது. எதிர்பாராத வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. சரியான உணவு முறையை மேற்கொள்வது ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கை போக்கு காணப்படும். உங்களது முயற்சி மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி மன உறுதியை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலமாக திறமையை நீங்கள் உணரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு மூலமாக நிதி நிலைமை உயர்ந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் எண்ணெய் உணவுகள் காரணமாக இன்று தோல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். இதனால் திருப்தி நிலவும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதியற்ற சூழல் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவில் சில சிக்கல் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாள்வதில் கடினமான சூழ்நிலை காணப்படலாம். இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்று சிறு உபாதைகள் காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற மன உளைச்சல் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சிக்கல் காணப்படும் என்பதால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதம் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறிது கடினமானதாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவு நல்லுறவாக இருக்க உறவில் மகிழ்ச்சி பராமரிப்பதும் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு இன்று உகந்த நாளாக அமைகிறது. இன்று எதிர்பாராத நன்மைகள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பொங்கக்கூடிய அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு முன்னேற்றகரமானதாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முக்கியமான செயல்களை முடிக்க இயலாது. செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டால் வெற்றியடையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் ஆழ்ந்து ஈடுபட்டிருப்பீர்கள். இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்படலாம். இதனால் உங்களது துணை கவலையை அடைய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் இருக்காது. நிதி நிலைமையில் இன்று ஸ்திரத்தன்மை காண்பதில் சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருப்பதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்று சற்று சோம்பலுடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை திட்டமிட்டு முடிக்க வேண்டும். இன்று மூத்தோர்களுடைய ஆலோசனை வழிகாட்டியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது விருப்பமின்றி வீட்டில் நடைபெறவிருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி பற்றி அதிருப்தி காணப்படலாம். உங்களது துணையிடத்தில் கோபமாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். உங்களது குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அஜீரண கோளாறு மற்றும் அசௌகரியம் காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிச்சயமற்ற தன்மையை உணர்வீர்கள். உங்களது முயற்சிகளுக்கான பலனில் இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் கவனம் இன்று குறைந்து காணப்படலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று சகஜமாகவும் மற்றும் துணையின் விருப்பப்படியும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். எதிர்கால நலன் கருதி நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களை மிகவும் அலட்டிக் கொள்ளாதீர்கள். பிரார்த்தனை மூலமாக மன அமைதி பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் சுமூகமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கை உணர்வு உங்களின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களது திறமைகளை காண்பீர்கள். அதே சமயத்தில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை கண்டறிய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது போக்கில் துணையின் மீது அன்பும் அக்கறையும் காணப்படலாம். நண்பரின் இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலமாக இருவரும் நெருக்கமாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் சில இலக்குகளை கொண்டிருப்பீர்கள். அவைகளை செயலாற்றுங்கள். அதனை எளிய வழியில் அடைய முடியும். பயணத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணிகளை உற்சாகமாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் காரணமாக துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றலும் சுறுசுறுப்பும் காணப்படலாம். இதனால் இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்களிடம் உறுதியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படலாம். இறுக்கமான பணிகள் மற்றும் பணி சுமைகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் காணப்படுவீர்கள். சிறிய விஷயங்களை கூட தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக நீங்கள் அதிகமாகவும் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.